எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் INDHU. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மன மகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க நம்ம சிந்தனை பெட்டகத்துல திருத்த முடியா பிழை கதையினுடைய 4வது பாகத்தை பார்க்கலாம். குடோன்ல ஒரு ஓரமா இருக்கக்கூடிய கைத்து கட்டில் கீழே நிறைய பாட்டில்ஸ் சிகரெட்டுன்னு கிடக்க அந்த கைத்து கட்டில படுத்துக்கிட்டு இருக்கிறான் பழனி. ரொம்ப அலுப்பு. சூரிய மூஞ்சியில ரொம்ப நேரமா அடிக்கிறது கூட தெரியாம நைட்டு அடிச்ச போதை இறங்காம படுத்துக்கிட்டு இருக்கிறான். போனு ரிங் ஆயிட்டே இருக்குது. 10-15 வாட்டிக்கு மேல ரிங் ஆயிருக்கும். அதுக்கப்புறம்தான் டக்குன்னு ஒரு நினைவு வர எந்திரிச்சு மூஞ்சியை தேய்ச்சிக்கிட்டே அப்படியே சுத்தி முத்தியும் பார்க்கறான். அந்த குடோன்ல இருக்கக்கூடிய ஒரு வாட்ச்ல மணி 11:45ன்னு காட்ட, ச்சே இவ்வளோ நேரம் தூங்கிட்டோமா அப்படின்னு தனக்கு தானே சொல்லிக்கிட்டு அப்படியே ஃபோனை எடுக்கிறான். ஃபோனை எடுத்து பார்த்தா எக்கச்சக்கமான மிஸ்டு கால். யார் இவ்வளோ வாட்டி கூப்பிட்டுருக்கிறது அப்படி இப்படின்னு எல்லாரும் ஒரு வாட்டி கூப்பிட சேகர்கிட்ட இருந்து மட்டும் 12 மிஸ்டு காலுக்கு மேலே வந்திருக்குது. ஃபோனை என்ன பண்ணலாம், கூப்பிடலாமா வேண்டாமா? ச்சே இருக்கட்டும், அவனுக்கு அப்புறம் கூப்பிட்டுக்கலாம் நினச்சிக்கிட்டு எந்திரிக்கலாங்கும் பொழுது மறுபடியும் சேகர்கிட்ட இருந்து கால் வருது. ஃபோனை அட்டன் பண்ணி பழனி காதில் வச்சு, என்ன சேகரு இத்தனை வாட்டி கூப்பிட்டுருக்குற, என்ன விஷயம்? அந்த பக்கம் சேகரோட வார்த்தைகள் ரொம்ப படபடப்பா இருக்குது. பழனி, விஷயம் ரொம்ப பெருசாயிருச்சு, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. என்ன சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியல. அந்த பையன் கிருஷ்ணன் இருந்தான்ல, இந்த சண்முகத்தோட கேஸு, அது போலீஸ் ரொம்ப தீவிரமா தேடிட்டு இருக்குது. இன்ஸ்பெக்டரு அந்த ஆள் பேர் என்னது, ஏதோ கிரி, அந்த ஆள் தான் பார்த்துட்டு இருக்கிறான். எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா, எங்கேயாவது நான் மாட்டிக்குமோ என்னன்னு. ஏய், நாம் இந்த 3 வருஷமா அந்த ஆள் கூட எந்த தொடர்புலையும் இல்லை. அடுத்து நம்ம மேலே அவன் கேஸ் போடுறதுக்கு நம்ம ஆப்போசிட் டீம் ரெடியாக இருக்கிறாங்கிற விஷயமும் நம்ம ஏரியாவில் இருக்கிறவங்க தான் தெரியும். இதில் நாம் மாட்டிக்கிறதுக்கு என்ன லாஜிக் இருக்குது? இல்லைப்பா, 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த ஆளுக்கு யாராவது எதிரி இருக்காங்களா, இந்த ஆள் ஜெயிச்சு கொடுத்த கேஸில் யாராவது இந்த ஆளுக்கு இப்படி பண்ணியிருப்பாங்களான்னு சொல்லிட்டு தேடி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆள்கிட்ட மாட்டியிருக்கிறோம். எனக்கு என்னமோ நம்மளே வந்து விசாரிப்பாங்கன்னு ரொம்ப பயமா இருக்குது. மூஞ்சியை வலது கையால தேய்ச்சிக்கிட்டு ஒரு கட்டாய் விட்ட மாதிரியே பேசுறான் பழனி. ஏய் ஒளராம இரு, ஒரே ஒரு கேஸு, அதுவுமே நாம் அந்த ஆள்கிட்ட இருந்து எப்படியோ எஸ்கேப் ஆகி வந்துட்டோம். நாம் பண்ணியிருப்போன்னு போலீஸ் கண்டுபிடிக்கிறதுல ரொம்ப கடினம். ஏன் தேவையில்லாம காலங்காத்தால ஃபோனை பண்ணிட்டு தொல்லை பண்ணிட்டு இருக்கிற? காலங்காத்தாலையா? மணி 12 மணி ஆப்போகுது. நானும் உனக்கு காலிலேருந்து எத்தனை வாட்டி கூப்பிட்டுருக்கேன் தெரியுமா? சரி இப்போ என்ன பண்ணலான்னு சொல்லு. பழனி, எனக்கு ஏதோ வயிறெல்லாம் பெரட்டுது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. நீ எப்படியாவது என்னை காப்பாற்றி கூட. நீ தான் முழுசாக பண்ணுன, உன் கூட இருந்த பாவத்துக்கு என்னையும் உள்ளே பிடிச்சி போட்டுருவாங்க. எனக்கு என்ன பண்ணனே தெரில பழனி. வேணா நீ ஊரை விட்டு போயிட, எந்த பிரச்சனையும் வராதுல்ல.
டக்குன்னு ஒரு நிமிஷம் அமைதியா இருந்த சேகர், ஆமா பழனி, நான் வேணா கொஞ்ச நாளைக்கு பெங்களூர்ல எங்க அண்ணன் இருக்கிற வீட்டுக்கு போயிட்டா அங்க போனா எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இந்த ஒரு மாசம் 2 மாசத்துல இந்த கேஸ் ஆஃப் ஆயிரும், அப்புறம் வரட்டுமா? இங்க பாரு சேகரு, நம்ம போலீஸ்லாம் அவ்வளோ துல்லியமாலாம் கண்டுபிடிக்க மாட்டாங்க, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம மேல எந்த சந்தேகம் வராது. பக்காவா நான் பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறேன். அதையும் மீறி உனக்கு பயமா இருந்தா நீ சொன்ன மாதிரி பெங்களூர் போயிரு. சரி வெய்யி, நொய் நொய்னு பேசாம. அடுத்து சேகர் என்ன சொல்ல வராருன்னு கூட கேட்காம பழனி போனை வச்சுட்டு எந்திரிச்சு போயிடுறாரு. சேகருக்கு நாம் எடுத்த முடிவுதான் சரின்னு சொல்லிட்டு தன்னுடைய பேக்கை வேக வேகமா எடுத்துக்கிட்டு வேணுங்கிற பொருளெல்லாம் தான் பேக்ல பேக் பண்ணிட்டு இருக்கிறாரு. எப்படியாவது இங்கிருந்து போயிட்டோம்னா கூட இவ்வளோ மனக்குழப்பம் இருக்காதுன்னு முடிவு பண்ணிட்டு தான் அண்ணன் ஊரான பெங்களூருக்கு போறதுக்கு ரெடி ஆகுறான் சேகர். போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி அந்த பிரம்மாண்டமான கார் வந்து நிக்குது. அதுல இருந்து வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட் போட்டுக்கிட்டு பாக்கறதுக்கு ரொம்ப ஹை லுக்ல இருக்கக்கூடிய ஒரு ஆள் இறங்கி வேகமா உள்ள வராரு. ஏற்கனவே கிருஷ்ணாவோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை 2 வாட்டி படிச்சு பார்த்துட்டு இருக்கக்கூடிய கிரிச்சந்திரன் உள்ள வரக்கூடிய ஆளை பார்த்துட்டு, வாங்க நீங்க? நானா? என்னுடைய பேர் ரகுவரன், ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறேன், கிருஷ்ணாவோட கார்டியன். ஓ சார் வாங்க உட்காருங்க. உட்கார்றது இருக்கட்டும் இன்ஸ்பெக்டர். எங்க சண்முகம்? சண்முகம் அவர் வீட்டில் இருப்பாரு. என்ன இன்ஸ்பெக்டர் ரொம்ப சாதாரணமா சொல்றீங்க? வேணும்னே என்னுடைய கார்டியன்ல இருக்கக்கூடிய ஒரு பையனை கூட்டிட்டு வந்து பிளான் பண்ணி பக்காவா கொலை பண்ணியிருக்கிற அவனை எப்படி நீங்க ரிலீஸ் பண்ணீங்க? அவனை நீங்க அரெஸ்ட் பண்ணி தானே இருக்கணும். சார் கொஞ்சம் உட்காருங்க. சொன்னதுக்கு அப்புறமா 2 நிமிஷம் யோசிச்சுட்டு ஆப்போசிட்ல கூடிய சேர்ல உட்கார ரகுவரன். சார் அவர் முன்னாடியே ஜாமீன் வாங்கியிருந்தாரு. அதுவும் இல்லாம அவர் தான் குற்றவாளின்னு தெரியாம நாங்க எதுவுமே பண்ண முடியாது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு. சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் நாங்கள் பக்காவாக ரெடி பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லா ஃபுட்டேஜும் இன்னும் 1 ஹவரில் கைக்கு வந்துடும். செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இன்ஸ்பெக்டர் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே கோவப்பட்டவர் கையை ஆட்டிக்கிட்டே, முடியவே முடியாது இன்ஸ்பெக்டர், எங்கே போகணும்னு சொல்லுங்க, எங்கே போய் வேணாலும் அவனுக்கான அரெஸ்ட் வாரண்ட் நான் வாங்கிட்டு வரேன், எனக்கு அவனை அரெஸ்ட் பண்ணியே ஆகணும், பிளான் பண்ணி அவன் இதெல்லாம் பண்ணியிருக்கிறான் சார். கேஸில் இங்கே பாருங்க இன்ஸ்பெக்டர், நீங்கள் திரும்ப திரும்ப என்னை கன்வின்ஸ் பண்ணி தான் பார்க்குறீங்க. என்னோட லாயர் என்னோட ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுவார். அவர் அந்த சண்முகத்தை அரெஸ்ட் பண்ணுறதுக்கான எல்லா விதமான டாக்குமெண்ட்டையும் உங்கள் கையில் கொடுப்பாரு. நீங்கள் அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணி இன்னும் ஆட்களை விசாரிக்கிறதுக்குள்ள நான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது, தெளிவாக சொல்லிட்டேன். தலையில கை வச்ச இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன் என்ன பண்றதுன்னு தெரியாம கான்ஸ்டபிளை பாக்குறாரு. சார் ஃபுட்டேஜில் நான் போய் வாங்கிட்டு வரேன் சார், கான்ஸ்டபிள் சொல்லிட்டு தொப்பி போட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. ஈவினிங் ஒரு 6 மணிக்கு மேல வீட்டில் உட்காந்துக்கிட்டு தன்னோட ஜூனியர்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்காரு சண்முகம். இங்க பாரு மிதுன், இது உன் கையில தான் இருக்குது. இந்த கேஸ்ல என்ன ஆனாலும் சரி என் மேல குற்றம் இல்லைன்னு நிரூபிக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. சார் ஏன் இப்படி பேசுறீங்க? எதுவும் ஆகாது. இல்லை என் மனசுக்கு ஏதோ இந்த கேஸ் ரொம்ப கிரிட்டிக்கலாக போயிருமோன்னு தோணுது. ஏன்னா ஒருவேளை இன்ஸ்பெக்டர் வந்து என்னைய அப்படின்னு அவர் சொல்லும் பொழுதே வாசல்ல வந்து ஜீப் நிற்கிது. எல்லாரும் எந்திரிச்சு நிற்கிறாங்க. ஜீப் சத்தம் கேட்ட உடனே லதா வெளியில வந்து பார்த்துட்டு உள்ள ரொம்ப பரபரப்பா போய், இன்ஸ்பெக்டர் தாங்க வந்துட்டு இருக்கிறாரு. இன்ஸ்பெக்டர் உள்ள வர, உள்ள வந்த இன்ஸ்பெக்டரை பார்த்த சண்முகம், வாங்க இன்ஸ்பெக்டர், என்ன விஷயம்? சார், அது வந்து உங்களை அரெஸ்ட் பண்றதுக்காக வந்திருக்கிறோம். வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. சண்முகம் மட்டும் எதிர்பார்த்தேன், ஏன்னா இந்த கேஸை ரகுவரன் சாதாரணமாக விட மாட்டாரு. என் மேலே குற்றமில்லைன்னு நீங்கள் நிரூபிச்சிங்கன்னா கூட என்னை தூக்கில் ஏற்றணுங்கிற அளவுக்கு அவர் பேசுவார். அப்படி இருக்கும் பொழுது என்னை ஒரு நாள் முழுக்க அவர் வெளியில் விட்டது பெரிய ஆச்சரியம்தான். வரேன் இன்ஸ்பெக்டர், ஆனால் இந்த கேஸுடைய ஸ்டேட்டஸ் என்ன நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா? சொல்கிறேன் சார். இந்த கேஸில் சுற்றி முற்றி இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை கண்டுபிடிச்சதில் உங்களுடைய காரை ஒரு வெள்ளை கலர் ஆம்னி ஒன்று ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்துருக்குது. நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனதுலேருந்து அந்த இடத்துல அவங்க வந்து வெட்டுப்படுற வரைக்குமே ஒரு ஆம்னி உங்களை ஃபாலோ பண்ணியிருக்குது. பட் நீங்கள் போனது பைபாஸ் அப்படிங்கிறதுனால குறிப்பிட்ட இடத்துக்கு மேலே ஃபுட்டேஜ் இல்லை. அண்ட் அந்த பஞ்சாபி ஹோட்டலுக்கு முன்னாடி கூட இருந்த ஃபுட்டேஜ் கொஞ்சம் தூரம் மட்டும்தான் கிடைச்சிருக்கே தவிர உங்கள் கார் வரைக்கும் கிடைக்கல. அதனால அந்த கார்னுடைய நம்பரை பிடிச்சு உங்களை ஃபாலோ பண்ணது யார் அப்படிங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். மேபி நாளைக்கு மார்னிங்குள்ளே அந்த கார் யாருது என்னதுங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். இல்லை அது ஒரு வேளை வாடகை காராக தான் இருந்துச்சு அப்படின்னாலும் அன்னைக்கு யார் ட்ராவல் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் நாங்கள் வாங்கிடுவோம். இதனால இந்த கேஸில் உங்கள் மேலே எந்த குற்றம் இல்லை, யாரோ ஒருத்தர் உங்களை பழி வாங்குறதுக்காக தான் இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்துடும் சார். நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டாம். கிரிச்சந்திரன், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். முதல்ல நீங்கள் என்னை மன்னிச்சிடுங்க. எதுக்கு சார்? அந்த பொண்ணோட விஷயத்தில் நான் குற்றவாளிக்கு அநியாயமாக தண்டனை வாங்கி கொடுக்காம அவருக்கு சார்பாக வாதாடி தப்பிக்க விட்டது என்னுடைய பெரிய தப்பு. என்றைக்குமே நியாயம்தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன். எந்த குத்தமுமே பண்ணலை, ஆனால் அந்த பையன் இறந்து போனதுக்கு நானும் ஒரு வழியில் காரணம்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கிற எனக்கே நான் எதுக்காக ஜெயிலுக்கு போகணும், எனக்கு நியாயம் கிடைக்காதான்னு இவ்வளோ போராட்டம் மனசுக்குள்ள. ஆனால் நான் எத்தனை பேர்த்துக்கு பொய்யா சாட்சியை கொண்டாந்து நிறுத்தியுமே பொய்யா வாதாடியுமே தண்டனை இருந்து தப்பிச்சு வெளியில வர்றதுக்காக குற்றவாளிகளுக்கு நான் என்னென்னமோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அப்போ அந்த நிரபராதிகள், அந்த குற்றவாளிகள்னால பாதிக்கப்பட்ட குடும்பம் எந்த அளவுக்கு மனவேதனைப்பட்டிருக்குன்னு எனக்கு இப்பதான் புரியுது. பட்டாதான் திருந்த முடியும் போல இருக்குது. இந்த கேஸ்ல எனக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனா என்னைக்குமே லேட்டானா கூட தர்மம் தான் ஜெயிக்கும், அநியாயம் என்னைக்குமே ஜெயிக்காது. ஆண்டவன் சின்ன தண்டனை கொடுத்துட்டு நம்மளை மன்னிக்கணும்னு நினைப்பான். ஒருவேளை அந்த தண்டனையை நம்ம ஏத்துக்கல அப்படின்னா அதை விட ஒரு பெரிய தண்டனையை அவன் கொடுத்து வாழ்க்கை முழுவதும் நம்மளை அதுல இருந்து மீள விட மாட்டாங்கிறது நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். சார், இந்த கேஸை கம்ப்ளீட்டாக விசாரிச்சு யார் குற்றவாளியோ அவங்களுக்கான தண்டனையை வாங்கி தரதான் போகிறோம். அது நீங்களாவே இருந்தாலுமே. பட் இப்போதைக்கு உங்களுடைய ஜாமீன் ரத்து செய்யப்படுது.
ரகுவரன் ரொம்ப ஸ்ட்ராங்கா உங்க மேல கேஸ் போட்டிருக்கிறாரு. அதனால உங்களை இப்ப நாங்க அரெஸ்ட் பண்றோம் சார். கிரிச்சந்திரன் சண்முகத்துக்கிட்ட சொல்ல, சண்முகம் எந்த விதமான தயக்கமும் இல்லாம ஒரே ஒரு முறை மனைவியும் பையன் பிள்ளையும் மட்டும் பார்த்துட்டு மிதுனை பார்த்து பார்த்துக்க அப்படிங்கிற வார்த்தையோட வீட்டுல இருந்து கிளம்புறாரு. வீட்டாட்கள் மட்டும் கண்கள்ல கண்ணீரோட ஜீப் போற வழியை பார்த்து நின்றுட்டு இருக்கிறாங்க. நைட்டு 8:30 மணி பஸ்ஸு பெங்களூர் அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய பஸ்ஸுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கிறான் சேகர். போன்ல தான் அண்ணங்கிட்ட, ஆமாண்ணே 8:30 மணிக்கு பஸ் ஏறுறேன், ஆ வெடிய காலையில் நேரமா வந்துருவேன்னு நினைக்கிறேன். சரிண்ணே, ஆ மறக்காம வந்து கூப்பிட்டுக்கண்ணே. அதெல்லாம் என்னன்னு வந்து சொல்றேன். இல்லை பெரிய பிரச்சனைலாம் எதுவுமே இல்லை, நான் சும்மா உன்னையும் பசங்களையும் பார்க்கலான்னு வந்துட்டு இருக்கிறேன். ஆமாண்ணே வச்சிட்றேன். ஃபோனை வச்சுட்டு சுற்றி முத்தியும் பார்த்துட்டு வண்டியில் ஏறலான்னு போகும் பொழுது பின்னாடி இருந்து ஒரு குரல் கேட்குது. தம்பி சேகரு. திரும்பி பார்க்க யாரோ ஒரு ஆள் அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. சேகர் தானே? ஆமா. நம்ம வீரமணியோட பையன். ஆமா. உனக்கு ஒரு அண்ணன் தானே? அட என்னங்க விஷயம், உனக்கு என்ன ஞாபகம் இல்லையாப்பா? நான் நம்ம புதுக்கோட்டை பக்கம் உங்க ஊர் தான். சரி இப்போ என்னங்க, வாங்க டீ குடிச்சிட்டு பேசுவோம். இல்லைங்க எனக்கு பஸ்ஸுக்கு லேட்டாச்சு, நானும் இந்த பஸ்ஸில் தான் போகிறேன், நீ இதில் தான் போறியா? ஆமாங்க.
அட பஸ் எடுக்கிறதுக்கு நேரம் இருக்குது, வாப்பா கொஞ்சம் டீ குடிச்சிட்டு போகலாம். அவர் ரொம்பவே கம்பல் பண்ண அங்கே இருக்கக்கூடிய ஒரு டீ கடைக்கு முன்னாடி போய் நின்று 2 டீ வாங்கிட்டு குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. டீ குடிக்க குடிக்க அவனுக்கு பரபரப்பாக இருக்குது. எப்படா பஸ் எடுப்பாங்கன்னு ஒரே ஆர்வத்தில் இருக்கிற அதே நேரத்தில் பஸ் ஸ்டாண்டில் அவன் நின்றுட்டு இருக்கக்கூடியதுக்கு ஆப்போசிட்ல இன்னொரு கடையில் ஏதோ சாப்பிட்டுக்கிட்டே ஒரு போலீஸ் அவனையே பார்த்துட்டு நிற்கிறாங்க. இவனுக்கு போலீஸை பார்த்த உடனே வடவெடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த டீயை குடிக்க போலீஸை பார்க்கட்டே நின்றுட்டு இருக்கிறான். பாதி குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா, சரிங்க நான் பஸ்ஸுக்கு போறேன், நீங்க வாங்க. அட நில்லப்பா, பாதி மட்டும் குடிச்சிருக்கிற, காசு வேஸ்டா போயிரு, மீதி குடி. ஏங்க இப்படி பண்றீங்க? உங்களே எனக்கு யாருன்னு தெரில, நீங்க எங்க அப்பா பேர் அண்ணன் பேர்லாம் கேட்டு அவன் பேசிட்டு இருக்கும் பொழுதே போலீஸ் அங்கிருந்து சாப்பிட்ட பொருளையெல்லாம் டஸ்ட்பின்ல போட்டுட்டு கையை தொடச்சிக்கிட்டே அங்கிருந்து நடந்து வராரு. போனை எடுத்து காதுல வச்சுக்கிட்டு 2 நிமிஷத்துல போனை வச்சுட்டு மறுபடியுமே சேகரை நோக்கி வந்துட்டு இருக்கிறாரு. சேகருக்கு நெஞ்செல்லாம் படபடக்க ஆரம்பிக்குது. அவனுமே வேகமா குடிச்சிட்டு, சரிங்க நான் பஸ்ல போய் போடுறேன், நீங்க வாங்க. என்னப்பா நீ சொன்னவர் காசு கொடுக்க போக சேகர் வேக வேகமா பஸ்ஸை நோக்கி போக ஆரம்பிக்கிறான். போலீஸ் அவனுடைய வேக நடையை பார்த்துக்கிட்டு இன்னும் வேகமா நடந்து போய் பஸ் ஏறதுக்கு ஒரு 10 ஸ்டெப்புக்கு முன்னாடி நிறுத்துது. குச்சியை முன்னாடி நீட்ட மிரண்டு போனவன், சார் என்ன சார், உன் பேரு சங்கரோ சேகரோ தானே? ஏன் சார் கேட்குறீங்க? சொல்லு. ஆமாம் சார், இந்த தாஸ்ன்னு ஒரு ஆள் இருந்தாரே, அவருடைய இதில் நீ இருந்து தானே? தாசனெல்லாம் செத்து 2-3 வருஷம் ஆச்சு சார். நாளை இப்போ திருந்தி கூலி வேலைக்கு போயிட்டுருக்கேன். இதோ இப்போ கூட லீவுன்னு சொல்லிட்டு ஊருக்கு போகிறேன் சார். சரி ஸ்டேஷனுக்கு வா. நான் எதுக்கு சார் வரணும்? என்ன எதுக்கு சார் கூப்பிட்டுருக்குறீங்க? கேட்க கேட்கவே படபடக்க ஆரம்பிச்சிருது. அது ஒன்றும் இல்லைப்பா, ஒரு கேஸ் ஒன்று போயிட்டு இருக்குது. இந்த ஏரியாவில் பழைய ரவுடிகள்லாம் இருந்திருப்பாங்கல்ல, அவங்களோட கூட்டாளிகள்லாம் யாராவது இருந்தாங்கன்னா கூட்டிகிட்டு வாங்கன்னு இன்ஸ்பெக்டரு சுற்றி இருக்கக்கூடிய ஸ்டேஷனுக்குலாம் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. எங்கள் ஸ்டேஷனுக்கும் அந்த இன்ஃபர்மேஷன் வந்திருக்குது. அதனால தான்ப்பா வா, சும்மா வந்து 2 கேள்வி கேட்பாங்க, கேட்டுட்டு நீ போயிரு. என்னால் முடியாது சார், நான் டிக்கெட் போட்டேன், நான் கிளம்பணும். அதே நேரத்தில் இன்னொரு கான்ஸ்டபிள் வர, என்னப்பா விஷயம்? இல்லை, இந்த பழைய கேஸில் இந்த ரவுடிகள்லாம் யாராவது இருந்தாங்கன்னா உடனே ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி நம்ம இன்ஸ்பெக்டர் சொல்லியிருந்தார்ல. ஆமாம், தாஸ் இருந்தார் தெரியுமா? தாஸ்னா அதான்ப்பா நடு ரோட்டில் 4 பேர் வச்சு கொட்டு கொன்னாங்களே. ஆமாம், அந்த ஆள் மூஞ்சில கூட மறு இருக்குமே. அந்த ஆள் சேர்த்து 2-3 வருஷம் இருக்குமேப்பா. அவனோட பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆள்பா இவனுமே இவங்களோட கூட்டாளியுமே. இப்போ இந்த கேஸ்ல இவங்களுக்கு ஏதாவது இருக்குதா இல்லையான்னு சொல்லி விசாரிக்கிறதுக்கு
ஸ்டேஷனுக்கு வான்னு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறான். இவனை மட்டும் இல்லப்பா, பழைய 6-7 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரவுடிகளுக்கு துணையா இருந்தவங்க ரவுடியை எல்லாத்தையும் விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். கேஸ் ரொம்ப சீரியஸா போகுதுல்ல, இவன் ஏன்னா இப்படி பயப்படுறானே? சார் நான் அதெல்லாம் விட்டுட்டேன் சார், வீட்டில் ஒரே பிரச்சனை. இப்போ நான் ஸ்டேஷனுக்கு வந்தேன்னா எங்கள் வீட்டில் என்னை உண்டுன்னு பண்ணிடுவாங்க சார். வந்த கான்ஸ்டபிள், சரிப்பா வா, சும்மா பேசிக்கலாம் வா, நீ பயப்படுறத பார்த்தா உன்னை அப்படியே விட்டுட்டு போக முடியாது, வா விசாரிக்கணும் இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டுருக்காராமா, வா வா. கையை பிடிச்சு இழுத்துட்டு போக உண்டு கட்டா சேகரு அவர் கூட போறான். பயத்துல என்ன பேசுற ஏது பேசுறன்னு சுத்தமா தெரியல அவனுக்கு. வெடவெடுக்க ஆரம்பிச்சிருது. ஜீப் ஓரமா நிக்க அதுல எஸ்ஐ ஒருத்தர் நின்றுட்டு இருக்க அவனுக்கு இன்னும் மூச்சு காத்தெல்லாம் ரொம்ப சூடா வர ஆரம்பிச்சிருது. கான்ஸ்டபிள் இழுத்துட்டு போக அவனும் மெல்ல மெல்ல நடந்து போய் எஸ்ஐ பக்கத்துல நிக்கிறான். சார், இந்த தாசன் ஒருத்தர் இருந்தார்ல சார், அவருடைய அடியாளா இருந்தவனாமா சார் இவன். இவனை கூப்பிட்டா வரமாட்டேங்கிறான், அதெல்லாம் விட்டுட்டேன் நான் ஊருக்கு போறேங்கிறான். சரி சும்மா விசாரிக்கிறதுக்காக கூட்டிட்டு வான்னு கூட்டிட்டு வந்தோம் சார். நீங்க ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேட்டுட்டு விட்டுருங்க சார், ஏதோ ஊருக்கு போறானாமா. இன்ஸ்பெக்டர் எதுவுமே பேசாம தன்னுடைய கண்ணாடியை கழட்டிட்டு ஒரு முறை மேல இருந்து சேகரை பார்க்கும் பொழுதே சேகருக்கு விடவெடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பயத்துல என்ன பண்றேன்னே அவனுக்கு சுத்தமா தெரியல. சார் எனக்கு எதுவும் தெரியாது சார், என்னை விட்டுருங்க சார். தாசனன்றது நான் நின்று ரொம்ப நாள் ஆயிடுச்சு சார். பழனி கூட கூட தான் சார் நின்னா. பழனி நான் இப்போ நாங்க பாட்டுக்கு எங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறோம் சார். எதுக்கு சார் இப்போ கூட்டிட்டு வந்து எங்களை தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறீங்க? தொந்தரவுலாம் பண்ணல, ஒரு 2-3 கேள்வி கேட்போம், கேட்டுட்டு பதில் நல்லதா வந்துச்சுன்னா அப்படியே தாட்டி விட்டுறேன், கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. என்ன சார்? கேளுங்க சார். அந்த ரோட்ல கொலை நடந்துச்சுல்ல, அந்த அன்னைக்கு நீ எங்கிருந்த? சார் எனக்கு எதுவுமே தெரியாது சார். அந்த பையனை யாரு வெட்டினாங்கன்னு கூட எனக்கு சுத்தமாக தெரியாது சார். நீங்கள் இப்போ வந்து ரோட்ல அந்த பையனை வெட்டினது யாருன்னு என்னை கேட்குறீங்களே சார். டக்குன்னு எல்லாரும் அமைதியாக எஸ்ஐ சேகரை பார்த்து, பையனா? எந்த பையன்? நான் கேட்கறது ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரவுடி ஒருத்தனை நடு ரோட்டில் வெட்டி கொன்ன கேஸில் சுற்றி இருக்கக்கூடிய ரவுடிகளை நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கிறோமே, அதுக்காக தான் கூப்பிட்டோம். நீ எந்த பையனை சொல்கிற?
எச்ச கூட அவனுக்கு விழுங்குறது அப்படியே ரொம்ப பாரமா இருக்குது. கான்ஸ்டபிள் சார், இவனை ஜீப்ல ஏத்து, இவன் எந்த பையனை பத்தி சொல்றான்னு நான் கேட்குறேன் சொல்லிட்டு இருக்கும் பொழுதே கான்ஸ்டபிள் உண்டு கட்டா உள்ள ஜீப்ல ஏத்த அவனும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்துமே எஸ்ஐ விடுற மாதிரி இல்லை. ஆக மொத்தத்துல பயம் அப்படிங்கிறது பெரிய வீக்னஸ் அப்படின்னு அவனுக்கு நல்லாவே புரிஞ்சிருந்திருக்கும். பயத்துல என்ன உளறன்னு தெரியாம மனசுல இருக்கிறத அப்படியே சொல்லிட்டான் சேகர்.